மாற்றம் நமது செயலால் வரும், நமது அன்பால் வரும்.
தமிழக முதல்வருக்கு விவசாயியின் கேள்வி. பொதுமக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு முதல்வர் தார்மீக அடிப்படையில் பதில் கூற வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா, தெரியாதா? நான் ஒரு விவசாயி, எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களும் விவசாயி. எங்களுக்கு விவசாயத்தை பற்றி நன்கு தெரியும். உங்களை அவர் கேள்வி கேட்டதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது தானே? அதை விட்டுவிட்டு அமைச்சர்களை வைத்து பதில் சொல்லுவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? கடந்த ஆட்சியில் மின்கட்டண உயர்வுக்கு வெளியிலிருந்து கடுமையாக போராட்டம் செய்தீர்கள். உங்களுடைய 3.5 ஆண்டு ஆட்சியில் 2 முறை மின்கட்டணம் உயர்த்தியுள்ளீர்கள். இது சரியாக உள்ளதா? விவசாயிகள் உற்பத்தி செய்யும் நெல்லை பாதுகாப்பதற்கு குடோன் வசதி செய்து கொடுக்க உங்களுக்கு நிதி இல்லை. சாராயம் தமிழ்நாட்டில் ஆறாக ஓடுகிறது. அந்த சாராய பாட்டிலை அடுக்கி வைப்பதற்கு குடோன் அமைப்பதற்கும் மட்டும் எங்கிருந்து நிதி வந்தது? கடந்த ஆட்சியில் ஆட்சியாளர்களை பார்த்து பல விமர்சனங்களை வைத்துள்ளீர்கள். தற்போது உங்கள் ஆட்சியில் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று நினைக்கிறீர்கள். இது நியாயமா? தமிழகத்தில் மக்கள் ஆட்சி நடக்கின்றதா இல்லை சர்வாதிகார ஆட்சி நடக்கிறதா என்பதே தெரியவில்லை. பொதுமக்கள் கேள்வி கேட்கக்கூடாதா?